நண்பா, உங்கள் உயிரை காப்பாற்ற உங்கள் நண்பன் தன் உயிரையே பணயம் வைப்பானா? ஆபத்துல விலகிப் போகும் துரோகி யார்? ஒட்டி உறவாடும் உண்மையான நண்பன் யார்? ஒரு பசுமையான காட்டுல வாழ்ந்த அணிலுக்கும் முயலுக்கும் நடுவுல தந்திரக்காரன் நரி எப்படி சூழ்ச்சி செஞ்சது? கொட்டைகள் திருட்டுப் போனதால பிரிந்த நண்பர்கள் காட்டை அழித்த திடீர் வெள்ளத்துல மறுபடியும் எப்படி சேர்ந்தாங்க? முயலோட உயிர் தியாகம் அணிலுக்கு கொடுத்த நீதி என்ன? நரியோட குரூர சிரிப்புக்கு முடிவு என்ன ஆச்சு? உணர்ச்சி பூர்வமான இந்த நட்பின் கதையை பார்த்துட்டு உங்க உண்மையான நண்பன் யார்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை Subscribe பண்ண மறக்காதீங்க.
ஒரு பசுமையான காட்டுல துரு துருன்னு ஒரு அணிலும் பம்பரமா ஓடுற ஒரு முயலும் வாழ்ந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். சேர்ந்து விளையாடுறது, கிடைக்கிறதை சமமா பிரிச்சுக்கிறதுன்னு காட்டுல உள்ள எல்லா விலங்குகளுக்கும் அவங்க அன்பு ஒரு ஆச்சரியம்தான். மரத்துக்கு பின்னாடி ஒளிந்திருந்து பார்த்த நரி ரொம்ப பொறாம புடிச்சுச்சு. இந்த நட்ப பிரிக்கணும்னு தந்திரமான நரி சூழ்ச்சி செஞ்சது. ஒரு நாள் முயல் தூங்கிக்கிட்டு இருந்தப்ப நரி அணில் கிட்ட வந்து, உன் கொட்டைகளையெல்லாம் முன் நண்பன் முயல்தான் திருடி புளிய மரத்துக்கு அடியில மறைச்சு வச்சிருக்கான்னு பொய்யாக போட்டுக் கொடுத்தது. அணில் மனசுல சந்தேகம் விதைக்கப்பட்டதால அது போய் கொட்டைகளை தேடுச்சு. அங்க கொட்டைகள் இருக்கவும் கோபத்துல துடிச்சு போச்சு. இனிமேல் நாம் நண்பர்கள் இல்லை, சுயநலவாதிகளுடன் நான் சேர மாட்டேன் சொல்லுச்சு. அணில் நான் இந்த கொட்டையை நான் எடுத்து ஒளிச்சு வைக்கலன்னு கண்ணீரிட்டு அழுவிச்சு. ஆனா அணில் நம்பவே இல்லை. அப்படி கத்திட்டு சோகத்துடனும் கோபத்துடனும் நிரந்தரமா அந்த இடத்த விட்டு போச்சு அணில். நரியோட சூழ்ச்சி வெற்றி அடைஞ்சிருச்சு. உண்மையான அன்பு தோற்று போச்சு. நண்பர்கள் பிரிஞ்ச கொஞ்ச நாள்ல காட்டுல பலத்த மழை பெய்து ஆத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுச்சு. அணில தெரியாம உணவை தேடி ஆற்றங்கரைக்கு போனப்ப கால் தவறி ஆற்றுக்குள்ள விழுந்து ஒரு மரக்கிளையை பிடிச்சுக்கிட்டு தத்தளிச்சுது. இத ஒரு பாறைக்கு பின்னாடி நின்னு பாத்துக்கிட்டு இருந்த நரிக்கு குரூரச் சிரிப்பு. இந்த முட்டாள் செத்தா முயல் நிரந்தரமா தனியாகிரும், என் சூழ்ச்சி உறுதியானதுன்னு மனசுல நினைச்சு சத்தம் இல்லாம சிரிச்சது. அதே நேரத்துல கரையில தனியா உட்கார்ந்திருந்த முயல் அணில் வெள்ளத்துல போராடுறதையும் நரி அதை பார்த்து குரூரமா சிரிப்பதையும் பார்த்துச்சு. மனதில் உறுதியுடன், என்ன சந்தேகப்பட்டு பிரிஞ்சு போனாலும் இவன் என் உயிர் நண்பன். ஒரு துரோகி சந்தோஷப்படுறதுக்காக நான் என் நண்பனை இழக்க முடியாது. தன் மேல இருந்த கோபத்த மறந்து ஒரு நொடி கூட யோசிக்காம தன் உயிரை பணயம் வச்சு வெள்ளத்துல குதிச்சது முயல்.
முயல் தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி ஒரு உறுதியான வேரை கவ்விக்கிட்டு அணில் கிட்ட நீந்திப் போச்சு.
அணில் வேரை கெட்டியா பிடிச்சுக்க முயல் போராடி அணில கரைக்கு பத்திரமா இழுத்து வந்தது. மூச்சு வாங்கி கரைக்கு வந்த அணிலுக்கு எல்லாம் தெளிவா புரிஞ்சுது. தன்னோட துயரத்தைக் கண்டு சிரிச்ச நரி, தன்னோட உயிர காக்க உயிரையே பணயம் வச்ச முயல். முயலு, நான் செஞ்ச தப்பற மன்னிச்சுடு. என் மேல கோபம் இருந்தும் நீ என் உயிர காப்பாத்தினாய். உண்மையான நட்பு இதுதான். நான் நரியோட பேச்ச கேட்டு உன்னை சந்தேகப்பட்டுட்டேன். இனிமேல் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று முயலை கட்டி அணைச்சுக்கிட்டது.
நண்பர்கள் சமாதானம் ஆவதை பார்த்த நரி கோபத்துல கர்ஜிச்சது.
அப்போ மரத்து உச்சியில இருந்து எல்லாவற்றையும் பார்த்த சிட்டுக்குருவி நரியோட சூழ்ச்சிய மற்ற விலங்குகள் முன்னாடி வெளிப்படுத்தருச்சு. நரியோட தந்திரமும் குரூரமும் அம்பலமானதால அது அவமானத்துல தலை குனிந்து அந்த காட்டை விட்டு நிரந்தரமா ஓடிப் போச்சு. ஆபத்து காலத்துல தான் ஒருவரோட உண்மையான குணம் வெளிப்படும். மத்தவங்க சொல்ற புறம்பான பேச்சுகளை கேட்டு உயிரினும் மேலான உங்க நண்பர்களை ஒருபோதும் சந்தேகிக்காதீர்கள். உண்மையான நண்பன் உங்களுக்காக தன் உயிரையும் தருவான். Subscribe செய்ய அழைப்புடன் வீடியோ முடிகிறது.